உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள் இந்த கொங்கு பகுதியில் எப்போதெல்லாம் அதிகார வர்க்கம் அப்பா விவசாயிகளின் குரவுலையை நெறிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் பாமர மக்களுக்காக குரலாக தொடர்ந்து ஒழித்து கொண்டே இருப்பவர் அதிகார வர்க்கத்தை சம்மட்டியடியால் கேள்வி கேட்க துடிப்பவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள் நமது நிலம் நமதே மற்றும் கொங்கு இளைஞர் வேரவை தமிழ்நாடு என்ற அமைப்பின் நிறுவன தலைவர் ஈழத்தின் புலிக் கொடியை தன்னுடைய அமைப்பின் கொடியை வடிவமைக்கும் போதில் அதில் இணைத்த மாபெரும் சிந்தனையாளர் தமிழ் தேசியவாதி பொதுவுடைமை சித்தாந்தத்தின் இறுகி பற்றி கொண்டவர் இப்படி பல்வேறு விடயங்கள் பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் எந்த ஒரு இடத்திலையும் எதுக்கு சமரசமே ஆகாத ஒரு ஆள் சமரசம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை எதை காட்டியும் நீ தவறு செய்திருந்தால் அப்பாவிகளை நீ பாதிப்படைய செய்திருந்தால் நீ எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சமரசமில்லாமல் கொள்கைக்காக போராடக்கூடியவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள் ஆம் அப்படிப்பட்ட குமர ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் அந்தியூர் பகுதியில் பட்டா குளறுபடியால் ஒரு பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனையில் பெரும்பாலும் அந்த பகுதியை சார்ந்த கொங்குவையாளக் கவுண்டர் சமூகமும் வன்னீர் சமூக உறவுகளும் பாதிக்கப்படுறாங்க அந்த மக்களுக்காக களத்தில் நின்று களத்தில் நின்று எத்தனையோ சமரச முயற்சிகள் வந்த போதும் அதையெல்லாம் தூக்கி எரிந்து விட்டு எனக்கு சமரசம் தேவையில்லை இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு தெளிவும் வெடிவுமே தேவை என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கக்கூடியவர் எந்த போராட்ட கலமா இருந்தாலும் சரி அன்னூர் போராட்ட களத்தில் நாம் பார்த்தோம் அல்லவா முதல் இந்த போராட்ட களத்துக்காக என்றால் முதலில் என்னை சுட்டு கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்ன ஒரு தியாக உணர்வாளர் தான் குமர ரவிக்குமார் பொதுவாகவே இந்த ஊடகவியலாளர்களோடு நாம் கருத்தியல் வாதம் செய்யும் போது அப்ப தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் வியந்து சொல்லுவாங்க குமர ரவிக்குமார் இன்னும் ஆக்டிவா வர்றது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சு தம்பி அவர் நம்பர் இருந்தா கூடன்னு கேட்பாங்க சோ அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற சமரசமே செய்து கொள்ளாத ஒரு கலப்போராளி பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு அமைப்புகள் இவர் விதைத்த அந்த கொள்கை விதையிலிருந்து உருவானது என்பது வரலாறு எல்லா அமைப்புகளுக்குமே தாய் அமைப்பு கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு என்ற இவர் நிறுவிய அமைப்பு அரசியல் பார்வை அரசியல் பயணமும் தொடர்ந்தது இப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவரை பற்றி இன்னும் பலருக்கு தெரியாது என்பதும் மிகப்பெரிய வியப்பாகவே இருக்கு எப்படி இவரையெல்லாம் நம் சமூகம் பயன்படுத்தி கொள்ளாமல் போனதோ அதை போலவே அஹ் கொங்கு இளைஞர் வேரவை திரு கார்வேந்தன் கொங்கு மக்கள் முன்னணி சி ஆறுமுகம் அவர் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம் சேலம் தலைமையகம் திரு சுகுமார் அவர்கள் கொங்கு தமிழர் எழுச்சி பேரவை திரு கொங்கு சங்கர் அவர் தேசிய கட்சி என்ற அமைப்பின் பொதுச் செயலாளராக திரு தமிழரசன் பெண் தலைமையாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு ஸ்வீதா யுவர் போன்ற இளம் தலைவர்களை எல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் போனால் நம்மை விட நம்மை விட வடிகட்டிய முட்டாள்கள் யாரும் இல்லை என்பதையே நாம் இந்த இடத்தில் பிரதிபலிக்கணும் எவனோ ஒரு சினிமா கூத்தாடி அவனுக்கு இந்த சமூகத்தை பற்றி தெரியுமா இந்த சமூகத்தின் மீது பார்வை உள்ளதா இந்த சமூகத்தின் தேவை என்பது என்ன என்று தெரியுமா இந்த சமூக இளைஞர்களின் நலனில் அக்கறை இருக்கிறதா நாம் எப்படியெல்லாம் முற்பட்ட வகுப்பில் இருந்து வகுப்பில் இணைக்கப்பட்டோம் எப்படியெல்லாம் இந்த சமூகம் பாதிக்கப்பட்டது உழைப்பையே மூச்சாய் கொண்டு வாழ்ந்த சமூகம் ஒரு சினிமா கூத்தாடியின் பின்னால் செல்வதா என்ற கேள்வியோடு இத்தகைய இளையின் தலைமுறைகள்லாம் இருக்கிறாங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க இந்த தலைவர்களில் யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அதை விடுத்து அதை விடுத்து சினிமா மோகத்தில் உங்கள் வாக்குகளை சிதறடித்து விடாதீர்கள் என்ற சமூக அக்கறையோடான கருத்துக்களையும் பதிவு செய்வது எங்கள் கடமையாகவே கருதுகிறோம் கடமையாகவே கருதுகிறோம் இந்த ரைட் கம் டு பாயிண்ட் அந்தியூர் போராட்டக் களத்தில் திரு குமர ரவிக்குமார் அவர்கள் எழுப்பிய கேள்வியும் திரு குமார ரவிக்குமார் அவர்கள் ஆற்றிய அந்த உரை வீச்சுகளையும் காணொலியாக உங்கள் பார்வைக்காக நான் வரும்போதே தெளிவாக சில விஷயங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறோம் இங்க அரசியல் பேசக்கூடாது எனக்கு எந்த கட்சியும் இல்லை நான் எந்த பொருட்கட்சியும் சார்ந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லியாச்சு எனக்கு எந்த கட்சியும் ஆதரவோ எதிர்ப்போ கிடையாதுன்னு சொல்லியாச்சு அடுத்து எந்த சாதி மதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சு மூணாவதா இது சம்மந்தமாக யாரும் யாருக்கிட்டையும் பணம் கேட்கக்கூடாது பணம் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு இந்த போராட்டத்தை நடத்துறது வந்து உங்க சார்பில் உங்க கருத்துல உங்க விருப்பப்படிதான் எல்லாம் முன்னாடி நடத்துவோம் சொல்லியாச்சு என்ன பண்றதுங்கிறத நீங்க எல்லாம் சொல்லித்தான் உட்கார்ந்துருக்கோம் இதுக்கு நடுவில் கோட்டாட்சியர் வந்துருக்காரு அவர் சொன்னாரா இல்லையா தெரியாது திடீர்னு ஒரு சைட்ல ஒரு விட்டு விட்டாங்க நீங்க வந்து இப்ப வந்து பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா நாங்கள் இங்க முன்னாடி நிற்கிறவங்களை வந்து வழக்கு போட்டு கைது பண்ணிடுவோம் அப்புறம் பிணை கிடைக்கிறது வந்து நீங்க ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ போட்டோம்னு ஐயா இதுக்கெல்லாம் பயப்படுறாள் இங்க யாரும் கிடையாது ஐயா நீங்க எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் அனுப்புங்க இதை விட கேவலம் என்னன்னா அரசாங்க திட்டத்தை அரசாங்க அமைப்பை மோசடியாக திருத்திய வருவாய் துறையை சார்ந்தவர் நம்மளை மிரட்டுறாரு அரசாங்கத்துக்கு விரோதமாக சட்ட விரோதமாக நிபந்தனை கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு போனா உறுதியா சொல்ற இந்த வேலைக்காக அவங்களுக்கு வேலை போறது மட்டுமல்ல அவங்க ஜெயிலுக்கு போவாங்க அதுல எந்த சந்தேகம் இல்ல நல்லா தெளிவா கேட்டுக்க இதெல்லாம் வேண்டாம் சட்டம் தெரியாதெல்லாம் இங்க வரல நிபந்தனை பட்டான்னு கொண்டு வந்தது சட்ட சட்டவிரோதம் அது ஆவண மோசடி நாங்க போய் போலீஸ்கார்ட்ட மனு கொடுத்து கெஞ்சிட்டு போனாலும் நினைக்க வேண்டாம் நேரா கோர்ட்டுக்கு போயிடுவோம் ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போயிருவோம் அப்ப வந்தாலும் இந்த பஜனை எல்லாம் இங்கே வேண்டாம் நீங்க வந்து ஏதாவது பண்றது அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க வந்து மாவட்ட ஆட்சியர் வரணும் மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வரைக்கும் உட்கார்ந்து இந்த வழக்கு கைது சிறை அதெல்லாம் வேண்டாம் நிறைய பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கு ஐயா இன்னும் போயிருக்க மாட்டாரு சிறைக்கு நாங்க கோர்ட்டுக்கு போனா போக வேண்டி இருக்கும் வெளிப்படையா சொல்றோம் அதெல்லாம் இங்கே வேண்டாம் ஏன்னா உங்களுக்கு வந்து யாரு பயப்படுவாங்கன்னா சமூக விரோதி பயப்படுவான் கஞ்சா விக்கிறவன் சாராய கர்நாடக சாராயம் விக்கிறவன் பார் நடத்துறத சீட்டாட்ட கிளப் நடத்துறத மணல் திருடுறத இதெல்லாம் உங்களை கண்டு பயப்படுவான் அவங்க கூட வந்து பணிஞ்சு போவான் நான் எந்த சட்டவிரோதமான செயலையும் பண்ணல அதனால உங்களெல்லாம் கண்டு எனக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாது நான் உறுதியா இருக்கேன் அவ்வளவுதான் இங்க வந்து இந்த வழக்கு கிழக்குங்கிறதுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதே இங்க வந்திருப்போம் ஐயா இன்னும் விசாரிக்கலையாட்டு இருக்குது முழுசா விசாரி தெரிஞ்சுக்கிட்டோம் இங்க மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்டதுக்கு முன்னாடி எதுவும் நடக்காது இங்கெல்லாம் உட்காந்து தான் இருக்க போறீங்க இல்ல பால் பிச்சு போகணுமா ஆஹ் அது முக்கியம் ஒருவேளை ஐயா சொல்ற மாதிரி கைது கனி போட ஜெயில் அடைச்சா வைந்துக்குவீங்களா ஆஹ் பாத்துக்கலாம் என்ன சொல்றன்னா இங்க வந்து சட்ட விரோதமான எந்த செயலுக்காவும் வரல லஞ்சம் வாங்கிட்டு சட்ட விரோதமாக ஆவணத்துல மோசடி பண்ணி மக்கள் கிட்ட பணத்தை புடுங்கிட்டு இருக்கிற வருவாய் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்க பாத்துட்டு இருக்கிற நம்ம அங்க போய் ஐயா அப்படின்னு கை கட்டிட்டு கெஞ்சர் நிலைமையில நாம இல்ல இங்க வந்து பேசணும் நாம மரியாதை கொடுக்கறோம் அரசு பணியாளர்களுக்கு மரியாதை கொடுக்கறோம் ஏன்னா நம்ம சம்பளம் நம்ம வரிப்படத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க அரசு பணியாளர் யாரு மக்கள் பணியாளர்கள் நாம யாரு மக்கள் நம்மளுக்கு பணியாற்றுறதுக்காக தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அரசியல் வச்சிருக்குது இவங்க ஒண்ணு எஜமானர்களோ நாம வந்து இவங்க கிட்ட கையெழுந்து நிற்கிற ஆட்களோ கிடையாது அதை அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா சரி இந்த போராட்டத்தை பொறுத்த வரை இந்த நிகழ்வை பொறுத்த வரை மாவட்ட ஆட்சியர் வரணும் வந்து மக்கள் மத்தியில விளக்கம் சொல்லணும் நீங்க ஏத்துட்டா நானும் ஏத்துக்கிறேன் சரியா உங்களுக்கு தெரியாத ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்ல அந்த பக்கம் போய் ஐயா அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது சரிதானே நல்லா சத்தமா சொல்லுங்க அவ்வளவுதான் உங்க சார்பில் போராடுற எனக்கு பயம் இல்லை நான் எந்த சட்டவிரோதமான செயலும் செய்யவில்லை நான் சட்டத்தை முழுமையா தெரிஞ்சிருக்கிறேன் நாளைக்கு போய் ஐயா எனக்கு இது பண்ணுங்க நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது போய் எதாவது அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாது அதனால நான் தாராளமா உங்க எங்களோட நிப்பீங்களா இல்லையா அவ்வளவுதான் மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க பேசினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் வேற இந்த இதெல்லாம் வேலைக்காக அதே போல ஒன்னொன்ன உங்க சார்பில் சொல்ற இந்த பிரச்சனையில ஐயா மிரட்ட மாதிரி அல்லது வேறு யாரோ சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய யார் மீதாவது சட்டவிரோதமான ஒரு பொய் வழக்கு போட்டா எங்க மக்கள் மத்தியில ஓட்டு கேட்டு எந்த அரசியல்வாதி உள்ள வந்தாலும் விளைவு மோசமா இருக்கு உங்க சார்பில் நான் சொல்றேன் நீங்க என்ன சொல்றீங்க அவ்வளவுதான் இது யாருக்கு தெரியணுமா தெரியட்டு ஆறு மாசத்துல எங்க வீட்டுக்கு வரணும் என் வாசலுக்கு வரணும் எங்க ஊருக்கு வரணும் நீ எந்த கொடியை கட்டிட்டு வந்தாலும் நாங்க தான் அங்க நிப்போம் இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரோ இங்க இருக்கிற எஸ்பியோ இங்க இருக்கிற டிஎஸ்பியோ இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரோ ஓட்டு போட மாட்டாங்க ஓட்டு நாங்களும் ஓட்டுக்கு எங்கேயும் நீ எங்கேயாவது உத்தரவெல்லாம் போடுற வேற வேண்டாம் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது மரியாதையா அந்த பிரச்சனையா டீசென்டா முடிச்சிட்டு போனா சாயங்காலம் எங்க வேலையை பார்க்க போயிருவான் இல்ல வேற விதமான்னா எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும் இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் அதனால இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம் இங்க வந்து அதெல்லாம் பண்ண வேண்டாம் அரசியல்ல உங்களை விட நான் மூத்தவன் அரசியலை நான் வந்து ரொம்ப காலமா பாத்துட்டு இருக்கிறேன் எமர்ஜென்சி காலத்துல நான் பள்ளிக்கூடம் போகும்போது இருந்து அரசியல பாத்துட்டு இருக்கிறேன் என்ன நடக்கும் தெரியும் உங்களுக்கு எல்லாம் தெரியாது சீராளன் யாரு ராஜன் யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்க அதிகாரிகளுக்கு தெரியாது ஏன்னா அவங்களுக்கு என்ன சுத்தி உள்ள சுத்தி இருக்கதா தெரியாது எமர்ஜென்சியில கேரளாவில அடுத்து கொல்லப்பட்ட ரெண்டு இளைஞர்கள் அவங்க வரலாற்றை நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருந்து அம்பது வருஷம் எனக்கு அறுபத்தி மூணு வருஷம் தான் என்னுடைய பதிமூணு வருஷத்துல நான் அரசியலை பாத்துட்டு இருக்கிறேன் அதை தெரிஞ்சுக்கோணும் நான் அதான் காவல்துறை நண்பர்கிட்ட சொல்லுவேன் இங்க சொல்லல ராஜேஷ் தாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு காவல்துறையில டிஜிபியா இருந்தார் இப்ப தலைமறைவா இருக்காரு காக்கி சட்டை போட்டு இங்க வந்திருக்கிறது வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி எஸ்பிக்கு மேலே டிஐஜி ஐஜி ஏடிஜிபி இவர் டிஜிபி எட்டு டிஜிபி ல இவருக்கு ரொம்ப முதல்வருக்கு நெருக்கமான டிஜிபி அது மட்டுமல்ல அவருடைய துணைவியார் வந்து சுகாதாரத்துறை செயலாளர் நீங்க கொரோனா காலத்துல பாத்திருப்பீங்க இப்படி ஒரு சைடு வகையில் எடுத்திருப்பாங்க நம்ம யார் அவங்க பேர் என்ன சுகாதாரத்துறை செயலாளர் கொரோனா காலத்துல டிவி எல்லாம் நிறைய வருவாங்க யாரு ஆ கியூலா ராஜேஷ் கியூலா ராஜேஷ் அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்களும் மாநிலத்துல பொறுப்புல இருக்கிறாங்க அவங்க தான் இந்த ராஜேஷ் தாஸ் ஒரு எஸ்பி கிட்ட நடந்ததா உயர் நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் மூன்றாண்டு சிறை விதித்து இப்ப சிறைக்கு பயந்து ஓடி ஒழிஞ்சிட்டு இருக்கிறாரு ராஜேஷ் தாஸ் சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் டிஜிபி ஒண்ணுதான் இங்க இருக்கிற கான்ஸ்டபிளுக்கும் ஒண்ணுதான் ரவிக்குமாருக்கு ஒண்ணுதான் கணேசனுக்கு ஒண்ணுதான் மயிலுக்கு ஒண்ணுதான் ராஜுக்கும் ஒண்ணுதான் ஆனா ஜெயிலுக்கு போனா ரவிக்குமாரோ ராஜுவோ மயிலோ ஜெயிலுக்கு போனா இருக்கிறவங்க விவசாயி பாப்பாங்க ஆனா காக்கி சட்டை போடாது ஜெயிலுக்கு மட்டும் போவே கூடாது தனியா போனா தொட்டி விட்டுருக்கோம் சீரவாசி அவன்லாம் காண்டில் இருக்கிறான் சோறு எடுக்க வரும்போது கூட பயந்து பயந்து நிறைய பேருக்கு அது தெரியாது அதனால வந்து அரசியல் இங்க வேண்டாம் நாங்க நிறைய அரசியல்வாதிகளை பார்த்தாச்சு என்னுடைய வாழ்நாள்ல நான் காமராஜரை பார்த்திருக்கிறேன் அண்ணாதாரை பார்த்ததுல நான் கா காமராஜர் பார்த்திருக்கேன் அதுக்கப்புறம் வந்து எல்லா முதல்வரையும் பார்த்திருக்கிறேன் நிறைய பேர்த்துகிட்ட பேசிங்க இருக்கேன் அதனால அரசியல் எல்லாம் வேண்டாம் நாங்க அரசியலுக்கு வரல எங்க நிலத்த சட்ட விரோதமாக அயோக்கியத்தனமாக திருட்டுத்தனமாக எங்க நிலத்தை நிபந்தனைன்னு போட்டு சட்ட விரோதம் அது அந்த நிபந்தனைன்னு போட்டது சட்ட விரோதம் அதை காட்டி மக்கள் கிட்ட இருந்து மிரட்டி காசை புடுங்கி அந்த நிபந்தனை நீக்கி கொடுத்ததுக்கு எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது அவங்க எழுதி கொடுத்திருக்காங்க எங்கிட்ட இவ்வளவு காசை வாங்கிட்டு தான் இந்த நிபந்தனை நீக்கி கொடுத்திருக்காங்க யோகி வெளுத்துக்கு வந்துருச்சா இது கோர்ட்டுக்கு போனா நீங்க சொல்ற கதையெல்லாம் கோர்ட்டு கேட்காது இதுக்கு ஒரே தீர்வு அந்த நிபந்தனை நீக்கி கொடுக்கணும் மாவட்ட ஆட்சியர் வந்து அதை இங்க செஞ்சு கொடுக்கணும் அப்பதான் இந்த பிரச்சனை முடியும் சரிதானே அவ்வளவுதான் அதனால வந்து என்ன சொல்லிருங்க ஐயா நீங்க வந்து இந்த போராட்ட களத்துக்கு வெளிய இருக்கிற விஷயங்களை பேச வேண்டாம் தப்புன்னு சொல்ல வரல அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து அவங்க வெவ்வேற விஷயங்களை பேசுனாங்க நீங்க இந்த இந்த பிரச்சனைக்கு வெளியே போவேண்டா இல்ல நீங்க சொன்னது எல்லாம் உண்மை சரி ஆனா இங்க எப்படி பார்ப்பாங்கன்னா ஏதோ சம்மந்தம் இல்லாத விஷயமா பார்ப்பாங்க இவங்க சம்பந்தப்பட்டது நீங்க பேசுங்க